நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் பதிகத்தின் எட்டாம் பாசுரத்தில் வாமனன் என் மரகத வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய் என்றென்று உன் கழல் பாடியே பணிந்து தூ மனத்தனனாய் பிறவித்துழதி நீங்க என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கு என் செய்கேன் என் சிறீதரனே என்று பாடுகிறார். அவனை அனுபவிப்பதற்கு பணியாமலிருந்த நெஞ்சை மாற்றி சீர் செய்து தன் விஷயத்தில் எம்பெருமான் பண்ணின மகோபகாரத்திற்கு இன்ன கைமாறு செய்வதென்று தெரியாமல் தடுமாறி உரைக்கிறார் இந்த பாசுரத்திலே. அனைவருக்கும் எளிதாக அணுகவல்ல வாமனனே, காண்பவர்களின் களைப்பை நீக்கும் விதத்தில் உள்ள உன் வடிவழகை நான் அனுபவிக்கும்படி செய்தவனே, திருமேனி அழகு மட்டுமின்றி உன் அடியவனான என்னை பூர்ணமாக நோக்கி என் மீது கொண்ட இரக்கம் வெளிப்படும்படியான திருக்கண்களை உடையவனே, முன்பெல்லாம் திருநாமம் சொல்லுவதென்றால் வேப்பங்கஷாயம் குடிப்பது போல் வெறுத்து கிடந்த நான் இப்போது ஒரு நொடிப்பொழுதும் இடைவீடின்றி வாமனனே என்றும் என் மரகதவண்ணனே என்றும் புண்டரீகாட்சனே என்றும் காமன் தன் தந்தையே என்றும் இப்படி பல பல திருநாமங்களையே சொல்லி உன் திருவடிகளை மட்டுமே பாடி பணிந்து பந்தம் மோட்சம் இரண்டிற்கும் பொதுவாக உள்ள நெஞ்சமாய் இல்லாமல் மோட்சத்துக்கு மட்டுமே இடமளிக்கும் சுத்தமான ஹிருதயத்தை உடையவனாய் இனி ஒரு நாளும் சம்சார பந்தம் நேராதபடியாக என்னை மற்ற விஷயங்களில் ஈடுபடும் பழைய தீய மனதை அழியும்படி பண்ணி அருளினாயே. இவ்விதம் எனக்கு பலவிதங்களிலும் உபகாரம் செய்த ஸ்ரீதரனே, அனைத்தும் நிறைந்த உனக்கு நான் என்ன செய்ய இயலும் என்கிறார் ஆழ்வார்.